ஒவ்வொரு மாதங்களும் வரக்கூடிய விரதங்களிலே இந்த ஆடி மாதம் என்பது மிகவும் சிறப்புக்குரியது. அதிலும் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை என்பதுதான் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடியதாக இருக்கும். இந்த ஆடி அமாவாசை விரதமானது இலங்கையிலே பாக்கிய திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருடம் ஆடி மாதம் பத்தொன்பதாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நான்காம் திகதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. பிதுர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவது என்பது மிகவும் சிறப்புக்குரியது. இதை நாங்கள் முறையாக செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் முன்னோர்களின் பெற்றோர்கள் யார் இருக்கலாம் அல்லது முன்னோர்கள் பிதுர்கள் உங்கள் குடும்பத்திலே மோட்சமடைந்த பிதுர் சாபங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி சுபீட்சமான வாழ்வு ஏற்படக்கூடியதாக இருக்கும். செல்வங்கள்னு சொல்லியிருக்காங்க, பதினாறு செல்வங்கள். இந்த பதினாறு செல்வங்களும் எங்களுக்கு நிலையாக நிறைவாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கர்ம வினை வினைப்பயன் போகிறதோட வந்து எங்களுக்கு இந்த பிதுர்களின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும் பொழுது நிச்சயமாக சுபமான சௌக்கியமான வாழ்வு வாழக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த சங்கமத்தில் செய்வது என்பது மிகுந்த உயர்வான ஒரு நிலை, அதுதான் சொல்லியிருக்கேன். எனவே சங்கமத்தில் வந்து நாங்கள் கொழும்புல செய்யக்கூடியவர்கள் எல்லாம் வந்து பிதுர்காரியங்கள் செய்யக்கூடியவர்கள் வந்து முகத்துவாரம் முகத்துவாரத்தில் இருக்கக்கூடிய காக்கை தீவு சங்கமத்தில் செய்யலாம். கொழும்பிலே பல வருடங்களாக இப்போ நான் நினைக்கிற மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலே கொழும்பில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாம் வந்து இந்த ஆடி அமாவாசை விரதத்தை முறையாக அனுஷ்டிக்க வேண்டும் என்ற காரணத்தினாலேயே கொழும்பு காக்கை தீவு இந்து மன்றம் என்ற ஒரு அமைப்பினர் வந்து நிறைய பணிகள் செய்து கொண்டு வர்றதில் அவங்களை தலையாய ஒரு பணியாக இருக்கிறது வந்து ஆடி அமாவாசை விரதத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் அவங்க பண்ணி கொடுக்குறது அவங்களோட வழக்கம். அதற்கான அந்த விசேடமான அனுமதியை இலங்கை அரசாங்கத்திட்டிருந்து பாதுகாப்பு அமைச்சிட்டிருந்து அந்த அமைப்பினர் எடுத்து அதை வந்து இப்போ நடைமுறையில் செய்து கொண்டு வர்றாங்க. அது வந்து அன்றைக்கு வந்து காலையில் ஆறு மணியிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே நடக்கும். எனவே நாங்கள் எப்பயுமே பன்னெண்டு மணி வரைக்கும் பார்க்க வேண்டியதில்லை. காலையிலேயே நாங்கள் சூரியோதயத்தோடையே போயிடுறது தானே. போய் நமக்கு தேவையான இந்த வளமையான இந்த பொருட்களை எல்லாத்தையும் கொண்டு பக்தி சிரத்தையோடு நாங்கள் போய் அவர்களின் வழிகாட்டுதலோடு நாங்கள் அதிலே பங்கு பெற்றி அந்த காரியங்களை எல்லாம் செய்து கொண்டு வரலாம்.
Shiva Shivayam, Shiva Shivayam, Shiva Shivayam, Shiva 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 Shivayam, Shiva Shivayam, Shiva Shivayam, Shiva Shivayam, Shiva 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 Shivayam.